சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹ்வுடைய அளப்பரிய கருணையினாலே இன்றைய ஐஷாவுடைய தொழுகை இமாம் ஜமாஅத்தோடு தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். மரணத்துக்கு பின்னால் நாம் மரணித்து விட்டோம். மரணம் என்பது நிச்சயம். மரணித்து விட்டோம். மரணத்துக்கு பின்னால் நமக்கு பலன் தரக்கூடிய, பயனளிக்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்று நாம் ஹதீதுகளிலே பார்க்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. முஸ்லிமுடைய கிரந்தத்திலே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு செய்தி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, மாமின் மையத்தின் துஸல்லி அலைஹி உம்மத்த மினல் முஸ்லிமீன யப்லஊன மிஅத்தன். என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஒருவர் மரணித்து விட்டார், அந்த மரணித்தவருக்காக வேண்டி ஒரு நூறு பேர் கொண்ட கூட்டத்தினர், நூற்றுக்கும் அதிகமானவர்கள் ஒரு கூட்டம் அவருக்காக வேண்டி ஜனாசா தொழுகையிலே பங்கெடுத்துக் கொள்ளுகிறார்கள். ஒருத்தர் இறந்து போனாங்க, அவர் ஜனாசா தொழுகை நடக்குது. அதுல ஒரு முஸ்லீம்களுடைய கூட்டம், ஒரு நூறு பேர் கொண்ட கூட்டம் வந்து என்ன செய்யுதுன்னு சொன்னா, தொழுகையிலே, ஜனாசா தொழுகையிலே பங்கெடுத்துக் கொள்கிறார்கள். தொழுகையின் மூலமாக அவருக்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். குல்லுஹும் யஷ்ஃபஊன லஹு. அங்க வந்திருக்கிற எல்லாம் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, தொழுதுட்டு அவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்கிறார்கள். ரப்பே, ஒரு நல்ல மனிதர் இவரு, உலகத்துல வாழும் பொழுது நல்லவராக இருந்தாரு, உனக்காக வேண்டி நிறைய காரியங்களை செய்திருக்கிறார், உனக்காக வேண்டி இபாதத்துல நிறைய செய்திருக்கிறாங்க, நாங்கள் கண்கூட நாங்கள் பார்த்திருக்கிறோம். அப்படி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அதை இறந்து போனவருக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே சிபாரிசும் செய்கிறார்கள். குல்லுஹும் யஷ்ஃபஊன லஹு, அவருக்காக வேண்டி எல்லாரும் சிபாரிசும் செய்கிறார்கள்.
இல்லா ஷுஃபஉஹு ஃபீஹி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த சிபாரிசு அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று சொல்கிறார்கள். இறந்து போனவருக்கு ஒரு நூறு பேர் கொண்ட ஜனாசா தொழுகை நடைபெறுகிறது. அந்த நூறு பேரும் இவருக்காக வேண்டிய நூறு பேருடைய சிலரோ அல்லது அதிகமானவர்களோ இவருக்கு துஆ செய்றாங்க, சிபாரிசு செய்றாங்க என்று சொன்னால் அந்த சிபாரிசு, அந்த தொழுகை அவருக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவருக்கு அது நன்மைகளாக ஆக்கப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அவ ஜனாசா தொழுகையில பங்கெடுத்துக் கொள்வது என்பது அந்த மையத்துக்கு நாம் செய்கிற பெரிய உபகாரம் என்பதும், நாம் அவர்களுக்கு செய்கிற துஆ என்பது மிகப்பெரிய உபகாரம் என்பதும் இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிற ஒரு செய்தியாக பார்க்கிறோம். அதே போல இன்னொரு ஹதீஸ்ல அதே முஸ்லிமுடைய கிரந்தத்துல அடுத்த எண்ணில பதிவு செய்யப்படுது, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல. இந்த ஹதீஸ் அறிவிக்கிறவங்க அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க. ஒரு முஸ்லிமான மனிதன் இறந்துட்டாரு, அவரது ஜனாசாவோட அல்லாஹ்வுக்கு எதையும் இணை வைக்காத, ரசூலுல்லாஹ் ஒரு நிபந்தனை போடுறாங்க இங்க, அல்லாஹ்வுக்கு எதையும் இணையாக்காத ஒரு நாற்பது நபர்கள் அந்த ஜனாசா தொழுகையை என்ன சொன்னாங்கன்னு சொன்னா நின்று தொழுகிறார்கள். தொழுது அவருக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கிறார்கள். ஜனாசா தொழுகையில பங்கெடுத்துக்கிட்டு இந்த தொழுகையின் மூலமாக அவருக்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். அவர் விஷயத்திலே அந்த ஜனாசா தொழுகையிலே பங்கெடுத்துக் கொண்டு பிரார்த்தனை செய்து சிபாரிசு செய்யக்கூடிய சிபாரிசை அல்லாஹ் ஏற்காமல் இருப்பதில்லை, அல்லாஹ் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன அந்த செய்தி முஸ்லீம்ல இரண்டாவது அடுத்த எண்ணிலே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். ஆக நாம் அவர்களுக்காக வேண்டி செய்யக்கூடிய துஆ இருக்கிறதே அது அற்புதமான விஷயம் என்பதும் நாம் பார்க்கிற ஒரு செய்தி. இன்னொரு செய்தி நான் சுருக்கமா சொல்லி முடிச்சிடுறேன். மரணித்தவர் இப்பொழுது அடக்கம் செய்யப்பட்டு விட்டார். ஜனாசா தொழுகை வச்சாங்க, இப்ப கொண்டு போய் அடக்கம் பண்ணியாச்சு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு ஒட்டகம் ஒரு ஒட்டகம் அறுக்கப்பட்டு அதனுடைய இறைச்சி பங்கிடப்படுகிறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகுமோ, ஒரு ஒட்டகத்தை கொண்டு வந்து அறுத்து அதை சரியாக எல்லாம் எடுத்து பங்கு பங்கு போடுற அளவுக்கு நேரம் எவ்வளவு ஆகுமோ அந்த அளவுக்கு சகோதரர்கள், அதாவது மரணித்து போனவருக்கான அந்த தொழக்கூடிய சகோதரர்கள் கூட வரக்கூடியவங்க அந்த கபர் அந்த கபருடைய இடத்துல நின்று இருப்பாங்கன்னு சொன்னா, அடக்க அடக்கம் பண்ற இடத்துல இருப்பாங்கன்னு சொன்னா அவருக்கு என்ன செய்யுதுன்னு சொன்னா அங்கே ஆறுதல் கிடைக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னவங்க அதன் மூலம் அவர் கபரிலே ஆறுதல் பெற்றுக் கொள்கிறார் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்லி தந்திருக்கிற செய்தி நாம்.
நாம அம்ர் இப்னு அப்துல் அப்துல் அம்ர் இப்னு அல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன அந்த செய்தி நாம ஏற்கனவே ஒரு முறை சொன்னோம் கூட, அது இந்த இடத்தில் நாம பார்க்கிற செய்தியாகவும் இருக்கிறது. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கும் நம்முடைய எல்லா தோழர்களுக்கும் இந்த முழுமையான பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.